தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. தொகுதி பங்கீடு தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் தற்போது ஈடுபட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அரசியல் கட்சிகள், கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றன. திமுகவோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே இரண்டு முறை தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை.
நாடாளுமன்ற உறுப்பினர் போடுங்க.
தமிழகத்திற்குள்
தொகுதி பங்கீடு குழு தலைவர்.
பிஜேபி காலூன்ற வாய்ப்பு இல்லை என்பதை நிரூபிப்பதற்கான தேர்தல்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலாகும். சகல அஸ்திரங்களையும், பொய்யும் புனைச்சுருட்டும் உட்பட சகல அஸ்திரங்களையும் பிஜேபி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இவற்றிற்கு தீர்வளிப்பதற்கு சாரதியாக நின்றிருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம். அதனுடைய தலைமையில் அமைந்துள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சர்வ நிச்சயமாக இருபத்தி நாலு தேர்தலில் பிஜேபி அது சார்ந்த அணிகளும் முற்றாக வேரறுக்கப்படும். அதில் உறுதியான நம்பிக்கை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு. நிறைவாக மூன்றாவது கட்டமாக இப்பொழுது நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். நிறைவான கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முடிந்தவுடன் எல்லாம் நல்லபடி நடக்கும். நன்றி, வணக்கம்.
கூடுதல் தொகுதி கேட்டிருந்தோம், தொகுதிகள் கூடுதலா கேட்டிருந்தோம், ஓகே ஆயிடுச்சா?
எங்களுக்கு திருப்தி ஏற்படுகிற அளவில் அது உடன்பாடாகி இருக்கிறது.
உடன்பாடு உடன்பாடு எட்டப்பட்டுருச்சு.
மனோரீதியாக உடன்பாடாகி இருக்கிறது.
இல்ல, உடன்பாடு எட்ட எட்டப்பட்டுருச்சுல்ல.
மனோரீதியாக ஒப்புதல் கொடுக்க இசைவு ஏற்பட்டிருக்கிறது.
நம்ம ஏற்கனவே சிட்டிங் தொகுதி கேட்டிருந்தோம்.
ஆமாம், இப்போ ரெண்டு நாளில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இல்ல தொடர், இப்ப நம்ம ரெண்டு சிட்டிங் தொகுதி ரெ- ரெண்டு சிட்டிங் தொகுதி கேட்டிருந்தோம்ல.
சிட்டிங் தொகுதி கேட்டிருக்கிறோம், சிட்டிங் தொகுதி ரெண்டையும் கேட்டிருக்கிறோம்.
ஆ.
இப்போ தொகுதிகளை அறிவிக்கின்ற நிலையை அடையவில்லை.
இல்ல, மத்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டி இருக்கா? அதுக்காக உங்களை தாமதப்படுத்துறாங்களா? ஏன் எதுக்காக உடன்?
ஆஹா, அப்படியெல்லாம் நாம அனுமானித்து ஒரு கருத்தை வெளியிட முடியாது. நல்லபடியாக முன்னேற்றமும் மிக விரைவில் நல்ல முடிவு எட்டப்படும். நன்றி.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்த நிலையில் தற்பொழுது மூன்றாவது கட்டமாக பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றார்கள். பங்கேற்ற பின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இந்த தொகுதி பங்கீடு உடன்பாடு என்பது எட்டப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் நல்ல முடிவு அறிவிக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் திமுகவுடன் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருப்பதாக கே சுப்பராயன் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். கடந்த தேர்தலில் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளை தற்போதும் கேட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். மிக விரைவில் நல்ல முடிவு எட்டப்படும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். திருப்பூர் மற்றும் நாகை ஆகிய தொகுதிகளில் கடந்த முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டிருந்தது. அதே போல இந்த முறையும் அந்த இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். அன்புச்செல்வன், விவரங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இன்று அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை குழுவுடனாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், வீரபாண்டியன், பழனிசாமி ஆகியோர் பிரதிநிதிகளாக பங்கேற்றிருந்தனர். அதே போல சட்டப்பேரவை நாடாளுமன்ற குழுக்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடியதில் நாடாளுமன்ற குழு தலைவரும் திமுகவினுடைய பொருளாளருமான பொருளாளருமான டி ஆர் பாலு தலைமையிலான குழுக்களுடன் பேச்சுவார்த்தை என்பது ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக நடைபெற்றது. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்திருக்கிறது. முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு பின்பாக இறுதிக்கட்ட முடிவு எட்டப்படும். ஆக தற்போது வரைக்கும் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு நல்ல முடிவு எட்டப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக தற்போது நாங்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளையே மீண்டும் கேட்டிருக்கிறோம், மற்ற விவகாரங்கள்லாம் குறித்தெல்லாம் அடுத்த கட்டமாக பேசப்படும் என தற்போது செய்தியாளர்களை சந்தித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் தெரிவித்திருந்தார். ஆகவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடனான மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு பின்பாக இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் இன்னும் சற்று நேரத்திற்குள்ளாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். அதைத் தொடர்ந்து மதிமுக மதிமுகவுடனான பேச்சுவார்த்தையும் நடைபெற இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைக்கு பின்பாக இறுதி ஒப்பந்தங்கள் விரைவில் அல்லது இன்றோ கையெழுத்தாக வாய்ப்பு இருப்பதாகவே தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.